அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வயசாக இருக்கும்பொழுது ஒரு பழைய ஸ்டூல் இருந்தது இல்லையா, அந்த ஸ்டூலுக்கு கீழே நிறைய தேன் கூடு இருந்தது. அதாவது சின்ன தேன், இதுதான் வந்து கொசு தேன் சொல்லுவாங்க. ரொம்ப காஸ்ட்லியான ஒரு தேன் இது. மாங்காய் இருக்கலான்னு மரத்துக்கு ஏறும் பொழுது வந்து பார்த்தது. இதில் எங்கே இருக்கும் அப்படின்னாக்கா, பழைய மோட்டர் கொட்டா இருக்கு இல்லையா, கரண்ட் கொட்டா, அந்த மாதிரி இடத்துலலாம் இது வந்து இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு அதோட ஈயை பாருங்கள். இந்த பாருங்கள், ஈ வந்து எவ்வளவு சின்னதாக இருக்குது பாருங்கள். வருது பாருங்கள், இந்த வருது பாருங்கள், இதுக்குள்ளே போகுது பாருங்கள். அப்புறம் வழியே சரி, ஈயை காட்ட முடியுமா? ஈயே காணா. வந்துட்டார். இந்த பாருங்க, இதான் வந்து கொசு தேன். பார்க்குறதுக்கு நம்ம பெரிய தேன் மாதிரியே இருக்குது பாருங்கள், தேனி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. கொசு தேனி ரொம்ப அரிதான ஒரு இது. இதோடைய தேன் தான் வந்து ரொம்ப விலை அதிகமாக சொல்லக்கூடியது. ஸோ தெரியாத என்னுடைய மாணவர்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க. சின்ன சைஸ் ஹனிபி ரொம்ப சின்னதாக இருக்கும். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.